ஹாய் ஹலோ மக்களே, welcome back SVHS Samayal vlogs. நான் நல்லா இருக்கேன், நீங்க எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு தெரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம வீக் டேஸ்ல எத்தனை நாள் நம்ம நான்வெஜ் சாப்பிட்டாலும் சண்டே ஒரு நாள் நான்வெஜ் இல்லைன்னா அந்த வீக்கெண்டே நம்மளுக்கு ஃபுல்ஃபில்லா இருக்காது. அது மாதிரிதாங்க இன்னைக்கு ஒரு சண்டேல நாங்க இன்னைக்கு ஒரு சூப்பரான ஐட்டம் தான் செய்ய போறோம், ஆட்டுக்கால் பாயா. வாங்க எப்படி செய்யறதுன்னு பாத்துடலாம். பாருங்க, இன்னைக்கு ஒரு ஆட்டோட கால் 4 கால் வாங்கி நாங்க கட் பண்ணி வச்சிருக்கோம். அங்கேயே நல்லா கிளீன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்த கருப்பா இருக்கிறதெல்லாம் நம்ம சுடு தண்ணி போட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு நல்லா சுரண்டி கழுவிக்கணும். இப்ப பாருங்க, இந்த மாதிரி சுடு தண்ணியில போட்டு நல்லா இந்த மாதிரி சுரண்டிங்கன்னா நல்லா கிளீன் ஆயிடுங்க. அப்ப நம்ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப நான் இதை கிளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்க, ஆட்டுக்கால நல்லா தேய்ச்சி கழுவி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, ஏன்னா இதுல கொஞ்சம் முடியெல்லாம் இருக்கும், அதனால நல்லா கிளீன் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்க, ஆட்டுக்கால் வேக வைக்கிறதுக்கு நான் குக்கர் வச்சிருக்கேன். குக்கரை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இதுல ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்க, கிளீன் பண்ணி வச்சு ஆட்டுக்கால் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். பாருங்க, ஒரு 6-7 சின்ன வெங்காயம் தட்டி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு சின்ன தக்காளி அதையும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். இதை பாருங்க, ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு 10 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாங்க. அப்பதான் ஆட்டுக்கால் நல்லா சாஃப்டா வெந்து வரும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது 10 விசில் வரட்டுங்க. விசில் வந்த உடனே பார்க்கலாம் நம்ம. இப்ப பாயாக்கு தேவையான மசாலா நம்ம அரைக்கணும், அதுக்காக ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, பாயாக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அதுக்கு நான் இதுல இந்த கப்ல 3/4 கப்ப தேங்காய் எடுத்திருக்கேன் துருவி, அது போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 10 முந்திரி நான் ஊற வச்சு வச்சிருக்கேங்க, அதை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசா அதையும் ஊற வச்சிருக்கேன், அதையும் ஊத்திக்கலாம். ஒரு 5-6 பச்சை மிளகாய், இது நான் என் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சின்னதா இருக்கிறதால போட்டிருக்கேன், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. அதே போட்டு இதை மிக்சியில நல்லா நம்ம மையா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, 10 விசில் வந்துருச்சு, ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பாத்துடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்தா இன்னும் ஒரு 2-3 விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்குங்க. இப்ப நம்ம தாளிப்பை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்க, குக்கர் காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அனாசி பூ, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 பட்டை துண்டு, 2 கல்பாசி, கொஞ்சம் சோம்பு, அவ்வளவுதாங்க. போட்டு தாளிச்சுக்கலாம். இதெல்லாம் பொரியட்டுங்க. பாருங்க, பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சா ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதக்கிக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி குழைய வதங்கி வரட்டுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை மணம் போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு கைப்பிடி புதினா போட்டுறேன். ஒரு கைப்பிடி மல்லித்தழையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப நம்ம மசாலா பொடி சேர்த்துடலாம்.
1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் தனியா தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்ப நம்ம மிளகாத்தூள் போட போறது இல்ல. ஏற்கனவே நான் கால் வேக வைக்கும் போது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு வேக வச்சிருக்கேன். அது இல்லாம நம்ம மசாலால பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்க காரம் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் பச்சை மிளகாய் போற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம் மசாலாவை. பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நம்ம வேக வச்ச ஆட்டுக்காலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா எப்படி சாஃப்டா மழு மழுன்னு அரைச்சிருக்கு. நீங்க எப்பவுமே முந்திரியும் கசகசாவையும் ஊற வச்சு அரைச்சிங்கன்னா நல்லா சாஃப்டா மையா அரையுங்க. நீங்க உடனே போட்டா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால நீங்க ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. சுட தண்ணியில ஊற வச்சீங்கன்னா 5 நிமிஷத்துலயும் நல்லா ஊறிடுங்க. அரைச்சி வச்ச மசாலா சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஜாரை கழுவி அப்படியே சேர்த்துடலாம். பாருங்க, ஜாரையும் கழுவி சேர்த்தாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊத்திக்கலாங்க. இப்ப நான் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த முந்திரி கசகசா எல்லாம் போட்டாதாங்க டேஸ்டா இருக்கும். முந்திரி கசகசா இல்லைன்னா கூட நீங்க பொட்டுக்கடலையாவது போட்டு அரைச்சி ஊத்தணும். பாருங்க, தேவையான அளவுக்கு தண்ணிலாம் சேர்த்தாச்சு. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜ்ல உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நான் தாளிக்கும் போது உப்பு போடல, அதனால இப்ப நான் போட்டுக்கிறேன். நீங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மசாலால அரைக்கும் போது கண்டிப்பா நம்ம கசகசாவும் முந்திரியும் அரைச்சாதாங்க ஹோட்டல் ஸ்டைல்ல நல்லா டேஸ்டியா இருக்கும் பாயா. பாருங்க, எல்லாம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பும் போட்டாச்சு. இதை நம்ம ஒரு 5 நிமிஷம் ஹை ஃபிளேம்ல வச்சு கொதிக்க விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்ல வச்சு கொதிக்க விட்டுக்கலாங்க. பாருங்க, நான் குக்கர் மூடிய திருப்பி போட்டு க்ளோஸ் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, 10 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்ப நம்ம மூடி திறந்துட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். பாருங்க, மணக்க மணக்க ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இந்த வாசனைக்கு வீடே மணக்குதுங்க. நம்ம சண்டே வீட்டுல தூங்குறவங்க நம்ம தட்டி எழுப்ப வேண்டாங்க, இந்த வாசனையை அவங்க தட்டி எழுப்பி கூட்டிட்டு வந்துரும். பாருங்க, எவ்வளவு சூப்பரான ஆட்டுக்கால் பாயா. சுட சுட இடியாப்பத்து கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்குங்க. பாருங்க, சூப்பரா பாயா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இடியாப்பத்து கூட இந்த பாயா வச்சு தொட்டு சாப்பிடும் போது டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. அருமையா இருக்கு. நீங்க இடியாப்பம் ஆப்பத்துக்குலாம் இந்த ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அடுத்த சமைக்கும் போது கொஞ்சம் அன்போடய சமைச்சிருங்க. Tata bye from Vasanthi. Next வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.